இயேசு கூறுகிறார். உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் கூறி அந்த திருமண வீட்டாருக்கு தம் மகனிடம் பரிந்து பேசுகிறார். அதுபோல் அவருடைய அன்பு பிள்ளைகளான நமக்காக ஒவ்வொரு நாளும் தம் மகன் இயேசுவிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அன்னை நமக்காக பரிந்து பேசுபவள் மட்டுமல்ல, முதிர்ந்த வயதில் கருவுற்றிருந்த அவருடைய உறவினரான எலிசபெத்துக்கு உடனிருந்து பணிவிடை புரிந்து நம் தாய் தம்முடைய தேவையில் துன்பத்தில் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாப்பவர் நம் அன்னை. மேலும் இன்று முதல் முறையாக ஆண்டவர் இயேசுவின் திருவுடலை பெற இருக்கும் சிறுவர் சிறுமியர்களுக்காக மன்றாடுவோம். இவர்கள் அன்னை மரியாவின் போன்று இறைவனை முன்னிறுத்தி வாழ்பவர்களாக மாறிடவும், அன்னையிடம் விளங்கிய பண்புகள் நம் ஒவ்வொருவரிலும் ஒளிரவும், அன்னையின் பாதுகாப்பும் பராமரிப்பும் நம் குடும்பங்களில் வேண்டி இத்திருப்பலியில் பக்தியோடு பங்கெடுப்போம்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பங்கின் பாதுகாவலியாகிய சகாய அன்னையின் ஆண்டு விழாவை, தேர் திருவிழாவை நாம் கொண்டாட கூடியிருக்கின்றோம். எனவே இந்த சமயத்திலே இந்த திருப்பலியை நிறைவேற்றி மறையுரை வழங்கவும் நம்மை ஆசீர்வதிக்கவும் இங்கே தந்தையர்கள், அருட்தந்தையர்கள், அருட்பணியாளர்கள் வந்திருக்கின்றார்கள். முதன் முதலாக நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய முதன்மை குரு விகர் ஜெனரல் சுவாமிகள் ரெவரண்ட் ஃபாதர் ஜோசப் ஸ்தனிஸ்லாஸ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எனவே தந்தை அவர்களை உங்கள் அனைவருடைய பெயராலும் என்னுடைய பெயராலும் வாழ்த்தி வரவேற்கிறோம். அதே போல நம்முடைய அருகிலே இருக்கின்றவர் கருமத்தம்பட்டியிலே SMA சபை, ஆப்பிரிக்கன் சபையை சார்ந்த என்னோடு குருமடத்திலே படித்து நம்முடைய மறை மாவட்டத்திலே 10 ஆண்டுகள் உழைத்து பிறகு இந்த மிஷினரி பணி செய்ய வேண்டும் என்று ஆப்பிரிக்க தேசத்துக்கு சென்று பணியாற்றியவர் ஃபாதர் வில்லியம் ஜோசப் அடிகளார். தந்தை அவர்களும் நேற்றைய தினம் வரைக்கும் முடியவில்லை என்று சொன்னார். திடீரென்று இரவு 10, 10:30 மணிக்கு மேலே ஒரு செய்தி மெசேஜ் அனுப்பி கண்டிப்பாக வருகிறேன் என்று சொல்லி உங்களுடைய மகிழ்ச்சி என்னுடைய மகிழ்ச்சி என்று வந்திருக்கின்றார். தந்தை வில்லியம் ஜோசப் அடிகளார் அவர்களையும் நம் அனைவருடைய பெயராலும் வாழ்த்தி வரவேற்கிறோம். அதே போல திடீரென்று காலையிலே ஒரு ஷாக், ஃபாதர் தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்கின்றார். ஃபாதர் மகிழன், மைக்கேல் மகிழன் என்று சொன்னார். தூத்துக்குடியிலிருந்து திடீர் அவர் வருவதே எனக்கு தெரியாது. காலையிலே உணவருந்தி கொண்டிருந்த போது தந்தை அவர்கள் வந்திருந்தார்கள். அவருடைய உறவினர்கள் 2 பேர், 2 குழந்தைகள் முதன் முறையாக முதல் நற்கருணை வாங்க இருக்கின்றார்கள். எனவே தந்தை அவர்களையும் உங்கள் அனைவருடைய பெயராலும் என்னுடைய பெயராலும் வாழ்த்தி வரவேற்கிறேன்.
எனவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சகாய அன்னையனுடைய விழாவை கொண்டாட கூடியிருக்கின்றோம் என்றால் அந்த மாதா எப்பொழுதும் தன்னுடைய மகனை ஏக்கத்தோடு தேடிக்கொண்டிருந்தாள் என்பது நாம் நற்செய்திகளை வாசிக்கிறோம். அவர் காணாமல் போன போது, மகனை ஏன் இப்படி எங்களுக்கு செய்துவிட்டார், நானும் உன் தகப்பனும் உன்னை ஏக்கத்தோடு தேடிக்கொண்டு கடைசி வரைக்கும் அப்படியே எதற்காக திரும்பி பார்த்து தாயை தேடி ஏக்கத்தோடு தேடி வந்து அணைத்துக் கொள்கின்றார். இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ குழப்பங்கள் பிரச்சனைகள் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் யாரை தேடி ஓடுகின்றோம்? இயேசுவை தேடி ஓடுகின்றோமா? அதே போல அந்த அன்னையை நோக்கி அந்த ஆண்டவர் இயேசு தேடி ஓடி வந்தது போல நாமும் அந்த அன்னையை நோக்கி வருகின்றோமா என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது பல சமயங்களிலே நாம் இயேசுவை தேட மறந்து வாழ்ந்திருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே மாதா இயேசுவினுடைய தாய் நமக்காக பரிந்து பேசுகின்ற ஒரு தாயாக இருக்கின்றாள். அவளிடம் செல்வோம் என்பதை விட்டுவிட்டு வேறு எத்தனையோ நம்பிக்கைகளிலே விசுவாசத்திலே மற்ற தெய்வங்களை தேடி போயிருக்கின்றோம், மனிதர்களை தேடி இருக்கின்றோம். குற்றங்களுக்காக மனவருந்தி எழுந்து நின்று ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எமக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் மீது இரக்கம் வைத்து உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்களையும் ஒரு நாள் நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சிமை உண்டாகுக.
உலகினிலே நல்மனத்தவர்க்கு அமைதியும் உண்டாகுக. புகழுகின்றோம், போற்றுகின்றோம்.